இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் மற்றும் கருப்பு பட்டயம் வழங்கும் விழா. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி இயங்கி வருகிறது. தற்பொழுது கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் மற்றும் கருப்பு பட்டை வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குநர் சென்சாய் பி கே கதிரேசன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி தற்பொழுது கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ஸ்ரீ கோபால் நாயுடு உயர்நிலைப் பள்ளி அருகில் உள்ள மாஸ்க் டான்ஸ் ஸ்டுடியோவில் இயங்கி வரும் கிளைக்கான கோடைக்கால பயிற்சி முகாம் மற்றும் கருப்பு பட்டைக்கான தேர்வு நடத்தி வருகிறோம். எங்களது கராத்தே பள்ளி ஐந்து வயது முதலே உள்ள மாணவ மாணவியர்களுக்கு பாரம்பரிய கராத்தே நுணுக்கங்கள், கட்டா, குமித்தே போன்ற போட்டி பிரிவுக்கான அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி அளித்து வருவதாகவும், அதேபோல் வருடா வருடம் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கு பெறுவதற்காக மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகிறார்கள். மற்றும் இந்த இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளி நெய்வேலி, கோவை, நீலகிரி, மதுரை, ஈரோடு, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா என பல மாநிலங்களிலும் கிளைகள் கொண்டு இயங்குகின்றது. இதில் இரண்டாயிரம் மாணவர்களுக்கு மேல் பயிற்சி பெற்று வருகின்றனர் மற்றும் இருபத்தைந்து பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி அளித்து வருகின்றனர். இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளியானது கோவையில் Meena estate, Udayampalayam, Ramanathapuram, Peelamedu, Thudiyalur, Karamadai, teachers colony, Mettupalayam என பல்வேறு பகுதிகளில் பயிற்சி அளித்து வருகின்றனர் என்றார். இதில் செயலாளர் குகனேந்திரன், பெண்கள் சிறப்பு பயிற்சியாளர் வினிஷா கதிரேசன், துணைச் செயலாளர் கோபி கிருஷ்ணா மற்றும் மாணவ மாணவிகள் பலர் உடனிருந்தனர்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் என்னுடைய நே பேர் வந்து P K Kathiresan, karate master. எங்களுடைய ஸ்கூல் நேம் பேர் வந்து இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி. நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அந்த பள்ளியை ஆரம்பித்து நடத்திகிட்ருக்குறோம். என்னுடைய அனுபவங்கள்லாம் பார்த்தா நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும். இருந்தாலும் இப்போ கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இந்த இண்டோ ஜப்பானுங்கிற கராத்தே பள்ளிங்கிற பேரில் சிறப்பாக நடத்திகிட்ருக்குறோம். இதிலேருந்து மா மாணவர்களுக்கு நல்ல பயிற்சி அளித்து தேசிய அளவுலேயும் மாநில அளவுலேயும் மாவட்ட அளவுலேயும் நல்ல பயிற்சியாளர்களை உருவாக்கி போட்டியில் கலந்துக்கிற வச்சுக்கிறோம். அது இல்லாமல் சர்வதேச அளவுலேயும் அவங்க ஜெயிச்சுட்டு வர அளவுக்கு நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளி வந்து கோயம்புத்தூர் லெவலில் நிறைய இடத்துல கிளைகள் இருக்கிறது. அந்த அந்த இடத்துல எல்லாம் பயிற்சி பெறுற மாணவர்கள் எல்லாருமே மாநிலம், மாவட்டம், தேசிய அளவில் போகிற போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அது இல்லாமல் சர்வதேச அளவில் போய் என்ன செஞ்சுட்டு வராங்க, ஜெயிச்சுட்டு வராங்க. நிறைய பேர் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கும்போது எல்லாருமே தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம் வென்றுட்டு வந்திருக்காங்க. ஒரு ஒரு ஏழு எட்டு பேர். இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்ததில் பார்த்தீங்கன்னாக்கா ஜப்பானில் ஒருத்தர் ஜப்பானில் ஒருத்தர் கலந்துக்கிட்டு என்ன செஞ்சார், மூணாவது ப்ரைஸ், மூணாவது நிலைக்கு ஜெயிச்சுட்டு வந்தார். தேசிய அளவில், சர்வதேச அளவில் சிங்கப்பூரில் போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த மாணவன் வந்து நம்ம தேசிய அளவில் பள்ளிகள் பள்ளிகளுக்குள்ள ஆ எஸ்ஜிஎஃப்ஐ சொல்லுவாங்க, அது பள்ளிகளுக்கு இடையான கராத்தே போட்டியில் தேசிய அளவில் கலந்துக்கிட்டார். மாவட்டத்தில் முதலிடம் பெற்று, மாநிலத்தில் முதலிடம் பெற்று தேசிய அளவில் கலந்துக்கிட்டு வந்துருக்கிறாரு. இந்த மாதிரி நிறையா பசங்க நம்ம இன்னும் பயிற்சி பெற்று நல்லா இதுக்காக பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள். இருக்காங்க எல்லா மாநிலத்திலையும் மாவட்டத்துலேயும் சேர்த்து. கோயம்புத்தூரில் மட்டும் ஒரு நூறு இரநூறு பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி கோயம்புத்தூரில் நிறையா கிளைகள் இருக்கிறது. அந்த கிளைகளில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருபது முப்பது அந்த மாதிரி பயிற்சி பெற்றுட்டு இருக்கிறாங்க.
நான் வந்து இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளியில் வந்து பயிற்சி பெற்றுட்ருக்கேன். என்னோடய மாஸ்டர் வந்து எட்டு வருஷமாக வந்து மா கதிரேசன் மாஸ்டர், குகன் மாஸ்டர் கிட்ட பயிற்சி பெற்றுட்ருக்கேன். நான் வந்து கடந்த டிசம்பர் மாதத்துல நடந்த பள்ளிகளுக்கிடையான மாநில அளவிலான கராத்தே போட்டியில் தேர்ச்சி பெற்று டெல்லியில் நடந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்துக்கிட்டேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து இண்டோ ஜப்பான் பள்ளியின் வந்து செயலாளராக இருக்கிறேன். என்னுடைய மாஸ்டர் பேர் வந்து பி கே கதிரேசன். அவர் வந்து எனக்கு பயிற்சி கொடுத்து நான் வந்து நிறைய பள்ளிகளில் வந்து பயிற்சி அளித்துட்டு வர்றேன். என்னுடைய வந்து மேட்டுப்பாளையம் சொந்த ஊர். ஸோ வந்து நான் வந்து அங்கே வந்து ஒரு இருபது வருஷமாக நானும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ அங்கே நம்மளுடைய பிரான்ச்சஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா நிறைய டெக்னிக்கல்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நியூ அப்டேட் எல்லாம் வந்து எங்கள் மாஸ்டர் கூப்பிடுவார். ஒவ்வொரு செமினாரும் நாங்கள் வந்து அட்டன் பண்ணுறோம். நம்ம ஸ்கூல் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு இப்போ வந்து நாங்கள் ட்ரெயின் ஆகிட்ருக்கோம் எங்கள் மாஸ்டர்கிட்ட. அதே மாதிரி எங்கள் நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து நியூ அப்டேட் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி இப்போ வந்து இப்போ நடந்திருக்க டோர்னமெண்ட்டில் எல்லாமே வந்து நிறைய மெடல்ஸ் நாங்கள் வந்து பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவலில், நேஷ்னல்ஸ் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் நாங்கள் வந்து பசங்களை தயார் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வருஷமும் வந்து நாங்கள் ஒவ்வொரு நிலைக்கு கொண்டு போய் அவங்கள மேலும் மேலும் நம்ம வெற்றி அடைய செஞ்சு இருக்கோம்.
ஒன்றும் இது இல்லை. நல்லா பாருங்க, மாவாசிகிரி உராக்கட் பஞ்ச். நல்லா பாருங்க, மாவாசிகிரி உராக்கட் பஞ்ச். ரவுண்ட் பண்ணிடலாமா?
நல்லா நிறுத்தி நிறுத்தி, ஒன் டூ நிறுத்தி. நெய் உச்சி நெய் உச்சி. நமக்கு ரெண்டு பேரும் வெளியே போயிருங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. Back stop. என்ன? Pulling back. Okay, see, punch pulling back and then kick it, pulling back. புரியுதா? One, two, high. அவ்வளோ. மறுபடியும் ஒன் டூ ஹை. அவ்வளோ. சொல்லலாமா? ரெடி? One stop. நெய் உச்சி நெய். அவசரப்பட வேண்டாம். ஆ, நிறுத்தி பஞ்சில் ஸ்டாப் பண்ணிக்கோ. உச்சி ஸ்டாப். நெய். அப்படி பின்னாடி ஒன் டூ த்ரீ போட்டுருக்க. இப்போ ஒரே நம்பர் தான். நெய் சன் த்ரீ டூ ஒன்.